ஓம் ஸ்ரீ வல்லவ மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமோ நமக முக்கிய ராகாந்த திதி மண்டல பூஜித்தாம் இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் பதினான்காம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தேய்பிரை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம் திதி சதுர்தசி திதி கிழமை ஞாயிற்றுக்கிழமை தமிழ் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யோகம் கண்டனாம யோகம் இன்றிரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி வரை அதன் பின் நாம யோகம் கரணம் பத்திரை நாம கரணம் இன்று மாலை மூன்று ஐம்பத்தோரு மணி வரை அதன் பின் சகுனி நாம கரணம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இன்றிரவு பதினொன்று இருபத்தி இரண்டு மணி வரை அதன் பின் மூல நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அறை ராகுகாலம் மாலை நான்கு இருபத்தி ஏழு மணி முதல் ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணி வரை குளிகன் மாலை மூன்று இரண்டு மணி முதல் நான்கு இருபத்தி ஏழு மணி வரை யமகண்டம் மதியம் பனிரெண்டு பதினோரு மணி முதல் ஒன்று முப்பத்தாறு மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடகராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கன்னீராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 விருஜக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள்புரியும் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமான்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ ப்ளூட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி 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 கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம சுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும் தரும் சுபம் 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 அடியன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம் ஓம் ஓம் ம்ாபரேஸ்வராய விமே சௌமியதேவா தன்னோ கடும்பாடு சித்த பிரச்சோயுஷாயமே குருமங்கல பரமேஸ்வர கைவியாய தன்னோ வெங்கடராமசி புருஷமாராஜ பிரச்சோய